இன்றைய குழுக்கள் ஏழாவது குழுக்கள். ஏழாவது குழுக்களோட குழுக்கள் ஆரம்பமாகுது. இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பேர். இது வந்து மூணு மாசமா தொடர்ந்து பணம் கட்டாம டோக்கன் இது. பத்து பேர் டோக்கன் எடுத்தாச்சு. மீதி இருக்கிற டோக்கன் இது உள்ள போட்டுச்சு. இதெல்லாம் மீதி இருக்கிற டோக்கன் டோக்கன் போட்டோம். டோக்கன் போட்டுட்டே வரும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு நபருக்கு ஒரு நபருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்தாச்சு. ரெண்டாவது பிரைஸ் ரெண்டு நபருக்கு ரெண்டு நபருக்கு ரெண்டாவது பிரைஸ் எடுத்தாச்சு. அடுத்தது மூணாவது பிரைஸ் மூணு நபருக்கு மூணு நபருக்கு மூணாவது பிரைஸ் இது டோக்கன் எடுத்தாச்சு. இப்போ என்ன நம்பர்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் அறுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டாம் number first prize induction stove. ரெண்டாவது பிரைஸ் நூற்றி எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு, நூற்றி எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு. மூணாவது பிரைஸு நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி முப்பத்தி ஒன்று நூ மூணாவது பிரைஸு மூணு பேர். இன்றைய குழுக்களுடைய விவரம்: ஃபர்ஸ்ட் பிரைஸ் அறுபத்தி எட்டு, ரெண்டாவது பிரைஸ் நாற்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஆறு, மூணாவது பிரைஸ் நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி முப்பத்தி ஒன்று நூறு. இன்றைய குழுக்கள் முடிவடைந்தது. நன்றி.